வணக்கம், RK dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய தலைப்பு ஒரு மனிதன் கர்வமாகவும் தற்பெருமை பேசுவதால் அடையக்கூடிய மிகப்பெரிய துன்பங்களும் அதனால் ஏற்படக்கூடிய அவமானங்களை பற்றித்தான் பேசப்போகின்றோம். இதை பற்றி தர்மபுத்திரர் பீஷ்மரிடம் ஒரு கேள்வியை கேட்கின்றார். தற்பெருமையாலும் கர்வத்தினாலும் ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் மனிதர்களிடத்தில் எப்படி வருகிறது என்பதை அவர் அதை ஒரு உதாரணம் மூலமாக மரத்துக்கும் காற்றுக்கும் உள்ள பிரச்சனையை மையமாக வைத்து ஒரு கதையை சொல்கின்றார். ஒரு மிகப்பெரிய காட்டில் மிகப்பெரிய மரம் இருந்தது, பெரிய விருட்சகம். அந்த மரத்தில் எல்லா விதமான அந்த காட்டில் உள்ள எல்லா விதமான மிருகங்களும் அடைக்கலம் புகும், நிழலில் வந்து அமரும், அற்புதமாக ஓய்வெடுக்கும். அதனால் அந்த மரத்திற்கு நாம் தான் இந்த வனத்தில் மிகப்பெரிய மரம், தன்னை விட பெரிய மரம் இல்லை என்ற பெரிய கர்வம் வந்துவிட்டது. இந்த கர்வத்தின் போது ஒரு நாள் ஒரு முனிவர் வந்து அங்கே தங்கினார், இளைப்பாறினார். அவருக்கும் தென்றல் வீசியது. நல்ல அருமையான குளிர்ச்சியான காற்றை அந்த மரம் கொடுத்தது. அதனால் அவர் மகிழ்ச்சியுற்று அந்த மரத்தில், பரவாயில்லை, பெரிய எல்லாருக்கும் நீங்கள் சேவை செய்கின்றாய், இதன் என்ன விசேஷம் என்றால் உனக்கும் காற்றுக்கும் உள்ள நட்பினால் எந்த விதமான சேதாரம் இல்லாமல் எவ்வளவு காற்றடித்தாலும் நீ சேதாரம் இல்லாமல் விழாமல் இருக்கின்றாய். காற்றுடன் உனக்கு ஏற்பட்டுள்ள நட்பினால் தான் நீ அசைக்க முடியாத பெரிய சக்தியாக இருக்கிறாய் என்று சொன்னார். உடனே அந்த மரம், நீங்கள் சொல்வது தவறு, என்னுடைய பலத்தினால் தான் நான் இருக்கின்றேனே தவிர காற்றினுடைய நட்பால் அல்ல, எல்லாமே எனது என்று மிகப்பெரிய கர்வத்துடன் பெருமை பேசியது. அவர் எதுவும் பேசாமல் அந்த இடத்தை விட்டு சென்று விட்டார். இந்த விஷயம் காற்று வாயு பகவானுக்கு தெரிந்தது. இதை நம் நேரடியாகவே சென்று கேட்டு விடலாம், அந்த மரத்தினிடமே நம் நேராகவே கேட்டு விடலாம் என்ற முடிவுக்கு வந்தது. வாயுதேவன் வந்தார். நேராக வந்து, என்னுடன் நட்பு உறவு இல்லாமல் உன்னுடைய சொந்த பலத்திலே தான் இருக்கிறாய் என்று நீ அந்த முனிவருடன் பெருமை பேசினாயாமே, எனது நட்பை பற்றி உனக்கு அக்கறை இல்லையாமே, என் நட்பு இல்லாமல் உன்னால் பெரிய லெவல் காற்றடித்தாலும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது என்று பெருமை பேசினாயாமே என்று கேட்டார். தனது பெருமையும் கர்வத்தையும் விட்டுவிட மனசில்லாமல் அந்த மரம், ஆமாம், நான் பேசியது உண்மைதான், என்னுடைய தனித்தன்மையால் என்னுடைய பலத்தாலும் தான் நான் இருக்கிறேனே தவிர உன்னுடைய ஆதரவால் அல்ல. உன்னுடைய வேகத்தையும் உன்னுடைய காற்றினுடைய புயலையும் மற்ற மரங்கள் உன்னால் தாங்க முடியாதே தவிர ஆனால் என்னால் தாங்க முடியும், உனது தயவு தேவையில்லை என்று அந்த தான் என்ற அகங்காரத்தினாலும் பெருமையினாலும் பேசிவிட்டது. மரம் என்ன சொல்லி, இன்று இரவுக்குள் என்ன நடக்கிறது என்றதை பார், நான் யார் என்பதை உனக்கு காட்டி விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டது. ஆனால் இரவு நேரம் வர வர இந்த மரத்துக்கு நாம் தேவையில்லாமல் தன்னை விட பலசாலியான வாயுவிடம் நாம் பகைத்துக் கொண்டாமே, தேவையில்லாமல் கர்வத்தால் நாம் வந்து பேசிவிட்டோம் என்று பயம் வந்துவிட்டது. எப்படி இதிலிருந்து தப்பித்துக் கொள்வது என்பது இரவு முழுக்க இரவு நேரம் ஆக ஆக இது யோசனை செய்தது. நாம் பெரிய கலையாகவும் பெரிய பூக்களாகவும் பழங்களாகவும் கிளைகளாகவும் விருட்சகமாக இருப்பதினால் தானே பயம். நாம் எல்லாத்தையும் உதிர்த்து விட்டால் ஒரு குச்சியாக மரமாக மட்டும் இருந்தால் எவ்வளவுதான் வாயு அடித்தாலும் நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது என்ற நிலைமைக்கு வந்து தானாகவே தனது இலைகளையும் கிளைகளையும் பூக்களையும் பழத்தையும் அத்தனையும் உதிர்த்து விட்டது. 10 மணி அளவிலே வாயு பகவான் வீச தொடங்கினார். மிக வேகமாக இந்த மரத்திற்கு முன்னால் வருவதற்குள் இது ஒரு மொட்டையாக நின்றது. எல்லா விதமான இலைகளும் கிளைகளும் தவிர்த்து மொட்டையாக நின்றது. வாயு பகவான் பார்த்து ஏளனமாக சிரித்தார். நான் வீசியிருந்தால் நீ என்ன கெதியை அடைந்திருப்பாயோ அந்த கெதியை நான் செய்யாமலே உனக்கு நீயே செய்து கொண்டாய். இதுதான் உன்னுடைய தற்பெருமையின் கர்வத்தினுடைய முடிவு என்று சிரித்தார். இந்த மரம் அப்போதுதான் தன்னுடைய தவறை உணர்ந்து வெட்கி தலை குனிந்தது. இதுதான் கதை. நிற்க நம்மில் பலரும் தன்னை விட பலசாலிகளை பற்றியோ பலருடைய புத்திசாலிகளை பற்றியோ சரியாக கணிக்காமல் மோதிவிடுகிறோம். அது குடும்பமாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, அரசியல் களமாக இருந்தாலும் சரி, அவரவர்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறைகளாக இருந்தாலும் சரி, தன்னுடைய தவறுதலான கணிப்பாலும் தான் என்ற அகங்காரத்தினாலும் தற்பெருமையினாலும் ஏற்படக்கூடிய நிகழ்வு இது. இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக அமைப்பு இருக்கும் என்பதை இப்போ உதாரணம் மூலமாக ஒரு 4 ஜாதகத்தை இப்பொழுது பார்ப்போம். உதாரணமாக கன்னிராசி கன்னி லக்னம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். லக்னநாதன் புதனும் சுக்கிரனும் 12 இருக்க, 2 சனி பகவான் இருக்க, 8 சூரிய பகவான் இருந்தால் இப்படிப்பட்ட மனிதர்கள் தனது வாயாலும் தனது செயலாலும் தனது தற்பெருமை கர்வத்தினாலும் இவர்கள் இந்த மரத்துக்கு ஏற்பட்ட கதிதான் இப்படிப்பட்ட நபர்களுக்கு தனது வாழ்நாளில் ஏற்படும் என்பது உண்மை. அடுத்தபடியாக ரிஷபலக்னம் ரிஷபராசி, 12 சுக்கிரனும் புதனும், 6 குரு பகவான், 3 செவ்வாய் நீச்சம். இப்படிப்பட்ட கிரக அமைப்பு இருந்தாலும் இப்படிப்பட்ட மனிதர்களுக்கும் மேலே சொன்ன கதைதான் நடக்கும் என்பதும் உண்மையாகும். அடுத்ததாக தனுசு லக்னம் தனுசு ராசி, லக்னநாதன் குரு 12 6 சுக்கிரனும் சனி பகவானும், செவ்வாய் 8 நீச்சம் அடைவார். இப்படிப்பட்ட கிரக அமைப்பும் இப்படிப்பட்ட நிலைமைதான் வரும் என்பதும் அனுபவபூர்வமான உண்மை. அடுத்ததாக மேஷ லக்னம் மேஷ ராசி, 6 சுக்கிரனும் புதனும், 12 செவ்வாயும் சனியும் இருந்தால் மேலே சொன்ன மரத்தினுடைய நிலைமைத்தான் இப்படிப்பட்ட கிரகமைப்பு உள்ள மனிதர்களுக்கு வரும் என்பது உண்மை. ஆக எந்த மனிதனுமே தனது எதிரியை தன்னை விட கம்மி என்றோ ஏளனமாகவோ தன் மீது உள்ள அதீதமான நம்பிக்கையிலோ கர்வத்திலோ தற்பெருமை பேசினால் இப்படி அந்த மரம் போல்தான் இந்த மனிதர்களுக்கு ஏற்படும் என்பது இந்த கதையின் மூலமாகவும் அப்படிப்பட்ட இந்த கதையின் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு உதாரணமாக 4 ஜாதகத்தை காட்டுவோம். உதாரணமாக இப்படிப்பட்ட கிரக அமைப்பில் உள்ளவர்கள் இப்படித்தான் தேவையில்லாத தன்னுடைய கர்வத்தினாலும் தன்னுடைய பெருமை பேசியும் தானாக தன் வாழ்வுக்கே குறைத்து கொண்டு மதிப்பு மரியாதை இழந்து விடுவார்கள் என்பது அனுபவபூர்வ உண்மையாகும். நன்றி, வணக்கம்.